வாங்க, தக்காளி செஞ்சு தோசை ஊற்றலாம். பாருங்கள், வெங்காயம் எடுத்துருக்கேன். டக் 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 டக்குன்னு மழை வேறு பெய்யுதா, பசி வந்துருச்சா, கட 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 கடன்னு செய்ய போகிறேன். போனை வைக்கிறேன், அப்படியே கொண்டாந்து ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறேன்.
வரேன்.
எனக்கெல்லாம் பசி வந்தாச்சு, எவ்வளோ நேரம் தாங்கிறது. வாங்க மக்களே, கட் பண்ணிவிட்டு மழை தண்ணி நப்பறக்காக வெளியில் போயாச்சு.
அறிய ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாம், வாய் பேசக்கூடாது, எங்களை இது வச்சுருக்கேன்.
ஆட
கழுவிட்டு தான் அறியணுங்க. பிசு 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 பிசுன்னு ஏதோ கருப்பு.
கழுவி
தக்காளி போய் நாலு தக்காளி தூக்கிட்டு வருவீங்கம்மா, வடை சட்டி வைங்கம்மா.
இது அந்த இது கொடு. நம்ம அவசரம் இல்லை, பொறுமையாக பண்ணணும் நம்ம.
என்ன போகிறோன்னு பசிக்குது, நீ வச்சு உட்காந்துக்குப்பா.
ஆமாம், ஏன்னா நம்ம நீ எனக்கு ஒரு மணி நேரம் பாஸ் ஆகணும். நீ மாட்டுக்கு கொஞ்சம் செஞ்சு பண்ணி இந்த உட்காந்துரு, நான் அஞ்சு நான் பார்த்துக்கிறேன். டக்குன்னு இந்த உட்காந்துரு.
ஓ, எனக்கு பசி தாங்க மாட்டேன்,
ஐயோ சாமி, லைவ் பார்க்க முடியாது. அப்புறம் நான் கொண்டாந்து கொண்டாந்து சேர்த்து எனக்கு ஒரே நிமிஷம்.
பசி தாங்க மாட்டேன் நான்.
நீ அவசரப்பட்டுறாதப்பா, அதுக்காக தான் செய்ய சொல்கிறதே நான். நீ அந்த பிரெட் இருக்குது சாப்பிடு.
ஐயோ எனக்கு வேண்டாப்பா, நெய்யில் ஊற்றி வச்சு நெய் நிறைய போட்டு என்னால் அந்த வாசம் சாப்பிடவே முடியல. கழுவணும் கழுவணும். நெய் வாசம் ப்ரெட்டில் ஊற்றி தோசைக்கல்ல போட்டு சாப்பிடவே முடியல. என்னமோ பசியான ஒரு இதில் இருந்தங்காட்டி மத்தியானம்
இஞ்சி பூண்டு இது ரெண்டு தலை போடு.
கழுத்து சுத்தம் பண்ணணும், வீணாவே போயிடும். சட்னிக்கு வணக்கணும்.
அந்த துணி தூர வை, அசிங்கமாக இருக்கும் துணி.
கருவேப்பிலை இல்லை,
துணி வேற என்ன?
இந்த
இஞ்சி வேணுமா? பூண்டுலாம் இருக்கா?
ரசத்தை சூடு பண்ணணும். கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, இது உள்ளே வைக்க முடிஞ்சு வச்சிடும்.
அது
இது
இது
வாங்க மக்களே, ஆனியன் கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்க. அப்புறம் இன்னைக்கு வீடியோவே நான் எடுக்கல ஒன்றுமே.
வீடியோ போடுற மக்களே, வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னென்னு குறை நிறைய இருந்தால் எதுனாலும் சொல்லுங்கள் கமெண்டில்.
கேமராவை தூக்கி வானத்து மேலே வச்சிங்களா?
ம் அப்படின்னு யார் கேட்குறா? கேமராவை தூக்கி வானத்து மேலே வச்சாங்க. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கேட்டுருங்க. எங்கே வச்சிங்க, அங்கே வச்சிங்களா, அங்கே சங்க வச்சிங்களான்னு. லைக் மட்டும் போட்டுறாதீங்க, சப்போர்ட் பண்ணணும். வந்தம்மா ஏதோ ஒரு இதுக்காகத்தான் வீடியோ போடுறாங்க, காசு சம்பாதிக்கணும்னு தான் போடுறாங்க. நீங்கள்லாம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தானே எல்லாமே கிடைக்கும். ம், அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன பண்ணுறது?
மாத்திரையை போட்டுருவோமா?
Don't talk. நான் தான் சொன்னனே, இந்த வேலை பாப்பாப்புன்னு எனக்கு தெரியும்.
போய் சாப்பிட்ற மாதிரி போட்டுருவோம்.
சாப்பிட்றதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போடணும்.
பரவாயில்ல, எப்போ போட்டாலும் அத்தை நல்லா பசி எடுக்கும். புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்.
சே,
இவ்வளோ நேரம் நான் இது வந்தாலும் போட்டுருமாண்ணா? அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறது ஒரு பெரிய விஷயமே எனக்கு கிடையாது.
அதெல்லாம் இல்லை இல்லை, அது வேற மாதிரி ஆயிரும். வெறும் வயிற்றுல போட்டு மயக்கம் வந்துடும். மூளைக்கு போகிற பிளட்டில் கலந்ததுன்னா பிரச்சனை ஆகும். அதுக்கு தான்
நீ சொல்லியே சாப்பிட்றதுக்கு மேலே போட்டுட்டு சாப்பிடுங்க.
அவன் சொன்னானா சாப்பாட்டுக்கு முன்னாடி போடுன்னு.
ஆமாம், சொல்லியே தான் கொடுத்தான்.
நான் பேசிக்கிறேன்.
பசி எடுக்கு நல்லா நீங்கள் சாப்பிட்ற மேலே போட்டுக்கோங்க.
ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா அவன் தான் பொறுப்பு.
எங்கே ஒரு வீடியோவில் தானே போயிட்டுருக்கா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு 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 விடு, ஒன்றும் இல்லை. சாதாரணமாக தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். மாத்திரை சாப்பிட்டு போடணும் மாத்திரைன்னு சொல்கிறேன். இதில் போய் என்ன இருக்குது?
150.
ம், டக்குன்னு ஏதோ வச்சு குடிச்சிடணும். காப்பி கீப்பி
எதுக்கு
குடிச்சிடணும். இதை கொஞ்சம்
நான் தாளிச்சு ஒரு டக்குன்னு ஆயிரும். தள்ளு, வடை சொல்லி கொடு. நீ வீடியோ ஆஃப் பண்ணு, நம்ம ஏதாவது தேவையெல்லாம் பேசிட்டு போகிறோம்.
இல்லை சூடாக ஏதாவது வச்சு
தள்ளி.
தேவையில்லாமலாம் பேசுகிற பொண்ணு இல்லை. தேவையில்லாமல் பேசினாலும் பேச வேண்டியதுதான். சாதாரணமாக தானே பேசிகிட்டு இருக்கேன்.
அந்த ப்ரெட்டை சாப்பிட்ருப்பா.
ஆ சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ
நீ இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஏன்னா மாத்திரை போட்டுருணும்.
எனக்கு அரிசி மட்டும் கொடுத்துரு. நீட்டாக தாளித்து நீட்டாக பண்ணிடுறேன்.
ஆ ஆ எல்லாம் கழுவி போட்டுறேன்.
எனக்கு டேஸ்ட்டாக தகுந்த மாதிரி பண்ணணும். இதை பூண்டு
ரசம் வச்சேன் சூடு பண்ணுறக்கு.
சூடு பண்ணிடணும்.
ஆமாம், சூடு பண்ண மூடிடுறேன், க்ளோஸ் பண்ணு. வடை சட்டி தோசை கல்லிட பண்ணுக்கு. அப்புறம் வச்சு தோசை கல்லையும் கொண்டு வந்து காட்டுக்கு அதுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு வடை சட்டி எங்க?
வடசட்டி நான் வச்சுக்கிறேன். பூண்டு இருக்கு முன்ன.
நீ வடை சட்டி வச்சு ஆன் பண்ணப்பா. ஓண்ட அடிக்க நகரது. நாய்க்கு ஒன்று வர வாங்காமல் பட்னி கிடக்குது குட்டியோட. இந்த மழைக்கு என்ன பண்ணும் நினச்சி பாருப்பா.
அதா
புதருக்குள்ளே உட்காந்துருக்கும்.
குப்பை மேட்டில் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நான் போகல.
எப்போ
குப்பை கொண்டி கொட்டையில்
அங்கிருந்ததா? ஆ வசி
அது அதே தின்னுட்டு இருந்துச்சு. இது என்ன புரியுது மாவு?
கலக்கணும். கலந்துருக்கிறேன் காலையில் கொஞ்சம் புது மாவை எடுத்து கலக்கணும்.
அந்த தக்காளியும் போடு. நெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம்.
நெய் அப்படி ஊற்றவே கூடாது, அது போட்டு சாப்பிடணும், நல்லாயிருக்கும். கொடுமை தானே அந்த நாய்க்குட்டிகளோடு அது எங்கே கிடக்கும். நம்மளால் ஏதோ சப்போர்ட்டாக பண்ண முடிஞ்சது. அதான் ஒரு உயிருக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடித்து நொறுக்கிறது, காலை ஒடிக்கிறது, என்ன பண்ணுறது? அடாவடி பண்ணுறதுக்குள்ள அடிக்க வேண்டியது தான். குட்டிகளையெல்லாம் விட்டுறணும்.
தள்ளி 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 தள்ளி.
வழுக்குச்சா வழுக்குச்சா? எவ்வளோ வேகமாக வந்தாப்புல. இப்போ ஒன்று கடுகு, சீரகம், 2 சோம்பு, அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு.
இந்த ஆப்பிள் முனையை ஒரு அடி அடித்து உங்கள் அம்மா கொண்டு போய் கொடுன்னா ஏன் கொடுக்க மாட்டேங்கிற?
ஐயோ அமைதியாக இருப்பா, போய் அது பார்த்துக்கலாம். அதுக்கு நேரம் எல்லாம் முடியாம தான் இயலாமை. மனசும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை. மனசு சரியிருந்தா தானே எல்லா வேலையும் செய்ய முடியும் ஒழுங்கா. மனசு இல்லைன்னா என்ன வேலை பார்க்க முடியும்? வீட்டுக்குள்ளே பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்?
79க்கு போயிடுச்சு.
என்னது எத்தனை பாயிண்ட், எத்தனை செகண்ட் ஓடி இருக்கும்? நிமிஷம் எவ்வளோ நிமிஷம் ஓடி இருக்குன்னு தான் கேட்டேன்.
ஆஃப் பண்ணிடலாமா? 10 நிமிஷம் ஓடிடுச்சு.
சரி, ஆஃப் பண்ணிடு.